காலிஃப்ளவர் பிரியாணி செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். காலிஃப்ளவரை நல்லா க்ளீன் பண்ணி கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ மேக்னேட் பண்ணிக்கலாம். காலிஃப்ளவர் கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. கறி மசாலா தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள், காலிஃப்ளவருக்கு தேவையான தூள் உப்பு, கொஞ்சமாக தயிர், எல்லாம் தேவையான அளவு எடுத்துக்கோங்க. அரைச்ச தக்காளி விழுது, இதனால் சேர்த்து கலந்துக்கலாம். கலந்து ஒரு பத்து நிமிஷம் ஊறட்டும். ஒரு குக்கரில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். பிரியாணி ஸ்பைசிலாம் சேர்த்துக்கலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை எல்லாம் சேர்த்துக்கலாம். கல்பாசியும் சேர்த்துருக்கேன். அது வதங்கினோடனே புதினா தழை, மல்லித்தழை, ஒரு பச்சை மிளகாய், வெங்காயம், கேரட் ஒன்று சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா வதக்கணும். கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, நம்ம ஏற்கனவே காலிஃப்ளவர் மேக்னேட் பண்ணியிருக்கோம், இதில் கொஞ்சமாக சேர்த்தா போதும். பச்சை பட்டாணி ஒரு கைப்பிடி அளவு, அரைச்சி தக்காளி இது பாதி, அதுக்கு தேவையான கல்லுப்பு சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்குங்க. பாருங்க, மசாலா நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம அரிசியை சேர்த்துக்கலாம். தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. ரைஸுக்கு தேவையான அளவு. தண்ணி நல்லா கொதிக்குதுங்களா? இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம மேக்னேட் பண்ணி வச்ச காலிஃப்ளவரை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டோம்னா ஒரு விசில் விட்டு சிம்மில் வச்சு நம்ம இறக்கிக்கலாம்.
நல்லா இதெல்லாம் சேர்த்த பிறகு ஒரு ஒரு கிண்டி கிண்டி ஒரு விசில் விட்டுக்கலாம். ஒரு விசில் விட்டு சிம்மில் வச்சு ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்க, நல்லா சூப்பராக வந்துருச்சு. காலிஃப்ளவர் பாருங்க, உடையாமல் இருக்குது. நான் அதுக்காக தான் தண்ணி கொதித்த பிறகு இந்த காய் போட்டோம்னா நம்ம காலிஃப்ளவர் கரையாது, உதிரி உதிரியாக இருக்கும் அப்படியே. இப்போ நெய் ஒரு ஸ்பூன் விட்டுக்கலாம். உண்மையான காலிஃப்ளவர் பிரியாணி ரெடியாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள்.